தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் குறுங்காடுகள் அமைக்கும் திட்டத்தை பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி மரங்களை நட்டி தொடங்கி வைத்தார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியை பசுமையான பகுதியாக மாற்றும் வகையில் பசுமை தூத்துக்குடி மாநகராட்சி என்ற தலைப்பில் மாநகராட்சி பல பகுதிகளில் குறுங்காடுகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு பகுதியில் உள்ள கங்கா பரமேஸ்வரி காலனி பகுதியில் குறுங்காடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குறுங்காடுகள் அமைக்கும் பணி துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு மரங்களை நட்டு குறுங்காடுகள் அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் ஒரே நேரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், உதவி பொறியாளர் சரவணன், மாநகராட்சி மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சுப்புலட்சுமி, ரங்கசாமி, ஜெய்சீலி, பவானி, மார்சல், ஜபாஸ்டின், சுதா, நாகேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நானுமா?
மாநகராட்சியின் சார்பாக.
மரத்தை டக்கு புக்குன்னு வச்சுட்டீங்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.